கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறு, ஜென்மத்துக்கு ஆறு, பகை உள்ளவன், கொடுக்கல் வாங்கல் கவனம். ஜூலை மாசத்துல இதுவரை நீங்க பட்ட கஷ்டங்கள்லாம் போய் கொஞ்சம் டெவலப் ஆகி வந்துட்டீங்க. அதுக்காக உண்மையே சொல்லுங்க ஐயா, நாங்களே உண்மையை சொல்லணும். எங்களை திட்டுறீங்க இல்ல, கமாண்ட் பண்றீங்களா? அப்ப நீங்களும் உண்மையை சொல்லுங்க. இப்ப அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். ரிஷபத்துல இருந்து குரு அஞ்சாம் இடமா பார்க்கும்போது அப்ப நீங்க என்ன பண்ணீங்க? ஒரு புதிய தொழில், புதிய நிறுவனம், ஒரு கமர்ஷியல், ஒரு கடை கண்ணி ஏதாவது ஒண்ணு ஆரம்பிக்கணும்ல. ஆரம்பிக்காமே இருந்தா எப்படி இருக்கும்? அப்ப ஆரம்பிச்சு அதை வெற்றி நட போடக்கூடியவங்க நீங்க. இப்ப ஆரம்பிச்சிட்டீங்க, அகலக்கால் வைக்காது. அகலக்கால் ஏன்னா உங்களுக்கு ரெண்டு பாயிண்ட் மைனஸ் பாயிண்ட், அதாவது குரு பலம் கம்மி நம்பர் ஒன்னு. ரெண்டாவது கண்டக சனி, அந்த ரெண்டு பாயிண்ட் ரொம்ப கவனமா இருக்கணும். அடுத்தது உங்க ராசிக்கு பத்துல குரு, உங்க ராசிநாதன் குருவோட சேர்ந்திருக்கார். அடுத்தது குருவோட சூரியன் சேர்ந்திருக்கார். அதாவது உங்க ராசிக்கு பன்னெண்டுக்குரியவர், பன்னெண்டுக்குரியவர் குருவோட சேர்ந்திருக்கார். பத்து நாள் தான், பத்து நாள் தானே. தமிழுக்காக ஒண்ணு டு முப்பது வரையும் நம்ம பார்ப்போம். இது ஆங்கிலத்துக்கு பதினஞ்சு நாள் பதினஞ்சு தானே ப்ரிடிக்ஷன் வரும். அப்புறம் மாறி போயிரும்ல, தமிழுக்கு மாறி போயிரும்ல. அடுத்த ஆடி மாசம் வந்துடும். அப்ப பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள் அப்ப உங்களுக்கு ஈஸியா தானே இருக்கு. எப்படி பார்த்தாலும் கணக்கு முப்பது நாள், கணக்கு முப்பது நாள். அப்ப அந்த கணக்கு முப்பதுங்கும் போது கன்னிராசி நேயர்களுக்கு இம்போர்ட், எக்ஸ்போர்ட், ஏற்றுமதி, இறக்குமதி, சூப்பர் மார்க்கெட்டு, பேச்சு போட்டி, கற்று போட்டி, banking, banking exam, banking railway exam, banking exam, R M S, T N P S C, U P S C, எப்படி இருப்பாருங்க. எல்லா எக்ஸாம் எல்லா எக்ஸாம் எழுதுங்க. கடலுடைய ஆழத்தை கண்டுபிடிக்க கன்னி ராசிக்காரனால கண்டுபிடிக்க முடியும். பேசிக்கிட்டே இருப்பான், அப்படியே ஒதுங்கிடுவான். அது யாருன்னா கன்னி. அதனாலதான் கன்னியோட நாங்க எதையுமே மீனத்தையும் மிதுனத்தோட தனுசையும் சேர்க்க மாட்டோம். மிதுனத்தோட தனுசையும் நம்ம சேர்க்க கூடாது, சேர்த்து அது சிக்கல் வந்து முடிக்கும். அதனால கவனமா இருந்து கன்னிராசி நேயர்களுக்கு மேற்கண்டு சூப்பர் மார்க்கெட்டு. ஆனா உங்க வீட்டுல யாராவது ரிஷபராசி இல்லையா? உங்க வீட்டுல யாராவது மக தனுசு ராசி இல்லையா? கடகராசி இல்லையா? துலாம் ராசி இல்லையா? அந்த மாதிரி அந்த ஏழரை எட்டரை சம்பந்தம் வராம இருக்கக்கூடியது ஒரு பாயிண்ட். அடுத்தது அந்த நடக்கக்கூடிய தசாபத்தி, அந்த நடக்கக்கூடிய த அந்த நடக்கக்கூடிய நல்ல தசாபத்தி. இப்ப கன்னி ராசிக்கு சனி திசையில புதன் புத்தி, புதன் திசையில சனி புத்தி, சுக்கிர திசையில சனி புத்தி, சனி திசையில சுக்கிர புத்தி, இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்பா வரும். சார் ரிலேஷன்ஷிப் ரொம்ப முக்கியம், மஸ்ட். அந்த ரிலேஷன்ஷிப் நல்லா இருந்தா மேல வந்துருவீங்க. அப்படிப்பட்ட கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக ஒரு நற்பலனை கொடுக்கும்.
நற்பலனை கொடுக்கும். இந்த ஒரு மாசம் July தான். July ஃபைனான்ஸை மட்டும் கண்ட்ரோல். உயிரே போனாலும் என் உயிரை வேணா எடுத்துக்க, ஆனா பணத்தை மட்டும் கேட்காது, பணத்தை மட்டும் கேட்காது இல்லையா, பணத்தை மட்டும் கேட்காது. அப்படி சொல்லக்கூடிய என்ன தர்மர், நீங்க தர்மர், அன்பு, நீங்களும் தாய் மேல பற்று, பாசம், இலக்கு, எல்லாத்தையும் இழக்கக்கூடியவர், எல்லாத்தையும் இழக்கக்கூடியவர். அதனால எல்லாத்தையும் பார்த்து கவனமா செய்தால் இந்த July மாசத்தை வெற்றி நடை போகக்கூடிய மாதமாக மாறும். லட்சுமி நரசிம்மர், அயக்ரீவர், பெருமாள் வழிபாடு, செங்கமல நாச்சியார், செங்கமலம், கமலம், செங்கமலம், கமலம், பாத கமலம், திருவாரூர் தியாகராஜ பெருமாள் சாயரட்ச பூஜை, திருவாரூர் சாயரட்ச பூஜை. அந்த சாயரட்சை ஒரு தடவை பாருங்க. ஏற்கனவே இந்த ஆணி மாசத்துல சாயரட்சை தான் நல்லா பார்க்கணும். இந்த சாயரட்ச மாசம் தான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இந்த நடராஜனுடைய ஆறு மாதங்கள்ல இப்ப நடக்கிறது சாயரட்சை ரொம்ப அற்புதமா இருக்கும். இந்த முப்பது நாளும் போங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட மாசம் மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க.